இது Ammavin Gramathu Samayal. இன்றைக்கி நம்ம உளுந்தம் சாதம் எப்படி செய்யணும்னு பார்ப்போம். உளுந்தம் சாதத்துக்கு தேவையான பொருட்கள். உளுந்தம் சாதம் உடம்புக்கு எலும்புக்கு நல்ல வலுப்பெறும், முதுகு வலிக்கு ரொம்ப நல்லது. இதுக்கு தேவையான பொருள் என்னதுன்னு நம்ம பார்க்கலாம். 200 கிராம் அரிசி, 50 கிராம் தொளி உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு 10 பல் வெள்ளைப்பூடு. இப்போ நம்ம உளுந்தம் சாதம் செய்முறை எப்படின்னு பார்ப்போம். நம்ம அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுட்டு இந்த உளுந்தை எண்ணெய் இல்லாமல் ட்ரையாக வறுத்துக்கணும். எண்ணெய் ஊற்றக்கூடாது. இது ட்ரையாக நல்லா பொன்னிறமாக நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துக்கணும். இப்போ நம்ம நல்லா பொன்னிறமாக ஒரு 3 நிமிஷம் நல்லா வறுத்தாச்சு. இதில் நம்ம ஜீரகம் வெந்தயம் எல்லாம் போட்டுக்கலாம். போட்டுட்டு அவ்வளோதான். அதை அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ நம்ம அடுப்பில் குக்கர் வச்சுக்கலாம். எந்த உலக்கு வச்சு நீங்கள் அளந்தீங்களோ அதே உலக்கு வச்சு 5 உலக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம ஒரு உலக்கு அரிசி எடுத்துருக்கோம், சின்ன உலக்குக்கு உளுந்து எடுத்துருக்கோம். இப்போ 5 உலக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிறோம். குக்கரில் தண்ணி அளந்து வச்சாச்சு. இப்போ நம்ம அரிசி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன் நான். அதில் நம்ம உளுந்து வறுத்த உளுந்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அரிசியை நல்லா களைஞ்சி இதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம குக்கரில் வெள்ளைப்பூடு போட்டுட்டு இந்த களைஞ்சி வச்ச அரிசியை போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம விசில் போட்டு மூடி வச்சிடலாம். இது வேகட்டும். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. நம்ம குக்கர் மூடிக்கலாம். ஒரு சின்ன தட்டோ ஒரு ஸ்பூனோ உள்ளே போட்டோம்னா அந்த குக்கர் உள்ள தண்ணி வெளியே வராது. இப்போ நம்ம குக்கரை மூடிக்கலாம். ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்குவோம். வெயிட் போட்டு குக்கர் 5 விசில் வந்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ இதுக்கு இதை உளுந்த சாதத்துக்கு போட்டு சாப்பிட எள்ளு துவையல். எள்ளு துவையல் வச்சு சாப்பிட்டு இந்த எள்ளு துவையல் இந்த உளுந்த சாதம் இதில் நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது உடம்புக்கு. வாரத்தில் ஒரு நாள் இதை சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இப்போ நம்ம எள்ளு துவையல் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் எள்ளு 50 கிராம் எள்ளு, கொஞ்சம் தேங்காய், ஒரு 6 வத்தல், கொஞ்சம் புளி, உப்பு. இதை நம்ம எப்படி செய்யலான்னு பார்ப்போம்.
நம்ம எள்ளு துவையல் செய்யலாம். எள்ளு துவையலுக்கு கடாய் பற்ற வச்சு, அடுப்பை பற்ற வச்சு கடாய் வச்சுட்டு எள்ளை வந்து எண்ணெய் இல்லாமல் ட்ரையாக வறுக்கணும். எண்ணெய் ஊற்றக்கூடாது. நல்லா வெடித்து வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். அது வரைக்கும் வறுக்கலாம். சிம்மில் வச்சு வறுங்க. இப்போ எள்ளு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வெடித்தோடனே நம்ம அதை ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். மறுபடியும் நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த வத்தலை போட்டுக்கலாம். வத்தல் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுத்து அதே கடாயில் இந்த தேங்காயை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வறுக்க வேண்டாம், லேசாக வறுத்தா போதும். இப்போ தேங்காய் நல்லா வறுத்தாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் உடம்புக்கு நல்லது. நம்ம பிள்ளைங்க பிறக்கி வைக்க மாட்டாங்க. இப்படி போட்டு அரைச்சிட்டோன்னா சத்து தான். இப்போ நம்ம எல்லாம் வறுத்தாச்சு. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம கொஞ்சம் ஆறுன அப்புறம் மிக்சியில் அரைச்சிக்கலாம். அதில் நம்ம புளி போட்டுக்கலாம், கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு இதில் ஆறுன அப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா வெந்துருச்சு சாதம். இதில் நம்ம கொஞ்சம் சால்ட்டு உப்பு போட்டு, நான் சால்ட்டு உப்புனாலும் இப்போ போடுறேன். நீங்கள் குக்கர் மூட முன்னாலே கல் உப்பு வேணால் போட்டுக்கலாம். கொஞ்சம் தேங்காய், ஒரு முடி தேங்காய் போட்டாச்சு. நம்ம எல்லா பக்கமும் கிண்டி விட்டுக்கலாம். நான் எள்ளு துவையல் அரைச்சிருக்கேன். நல்லெண்ணெய் அம்மியில் அரைச்சி எடுத்து வந்திருக்கேன். நீங்கள் அம்மியில் அரைங்க, மிக்சிலையும் அரைச்சிக்கலாம். நல்லெண்ணெய் விட்டு சாதம் சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான சத்தான உளுந்த சாதம் எள்ளு துவையல் ரெடி ஆயிட்டு. இந்த நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க. ஆரோக்கியமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.